நம்ம நாட்டுக்காக நம்ம தேசத்துக்காக குரல் கொடுக்கிறோம் அப்படிங்கிறதுல எல்லாரும் வந்து இந்தியர்கள்லாம் எல்லாரும் ஸ்ட்ராங்கான ஒரு வாய்ஸ் ரைஸ் பண்ணிட்டு இருக்கோம். பட் பிரமுகர்கள், அதாவது அரசியல்ல ரொம்ப ஃபேமா இருக்கிறவங்க அண்ட் வந்து சினிமா வட்டாரங்கள்ல ஃபேமா இருக்கிறவங்க எல்லாரும் சேம் வாய்ஸ் அவுட் கொடுக்குறாங்களா அப்படின்னு கேட்டா கொஞ்சம் டவுட்டா தான் இருக்கு. அந்த வகையில இரங்கல் அப்படின்றத தெரிவிக்கிறாங்க, ரொம்ப ஃபீல் பண்றோம், ரெஸ்ட் இன் பீஸ் அப்படிங்கறத சொல்றாங்க. ஆனா அந்த 26 பேர் இறந்திருக்காங்க. பஹல்காம்ல ஒரு பெரிய விபத்து வந்து பாகிஸ்தானிஸால வந்து நடந்திருக்கு. அங்க எல்லாமே வந்து அப்பாவியான பொதுமக்களை சுட்டு கொண்டிருக்காங்க. இந்த மாதிரி பல இஷ்யூஸ் அங்க நடந்துச்சு. ஆனாலும் அதெல்லாம் அந்த அளவுக்கு பெருசா இதனோட இம்பாக்ட் என்னன்னு தெரியும். பட் வாய்ஸ் அவுட் பண்றதுக்கு கொஞ்சம் தயாரா இல்லாத சூழல்ல விஜய் தேவரகொண்டா செம்ம பிளாஸ்டப் பண்ணிருக்காரு. அவர் என்ன விஷயம் சொல்றாரு அப்படின்னா, நம்மளோட காஷ்மீர் மக்கள் நம்மளுடைய மக்கள், காஷ்மீரும் நம்மளது. ஆனா அதுல தேவையில்லாம உரிமை கொண்டாடிக்கிட்டு அவங்க பண்ற விஷயங்கள் சரியே இல்லை. அவங்களுக்கு தக்க தண்டனை வந்து நம்ம கொடுக்கணும்னு அவசியம் இல்லை. பாகிஸ்தானிஸே வந்து, அதாவது அந்த மக்களே அந்த அரசாங்கத்தின் மேல பயங்கரமான கோவத்துலதான் இருக்காங்க. அந்த பதிலு அதனுடைய மரணடியை திருப்பி கன்ஃபார்மா அவங்களே அவங்களுக்கு கொடுப்பாங்க, நம்ம எதுவும் பண்ண வேணாம் அந்த அரசாங்கத்துக்கு அப்படிங்கிற மாதிரி அவர் சொல்லியிருந்தாரு. அது மட்டும் இல்லாம அவர் சொல்ற ஒரு விஷயம், இந்த தீவிரவாதிகளுக்கு கொஞ்சம் கூட அறிவு இல்லாம இருக்கு, அவங்களுக்கு நம்மளுக்கு வாய்ப்பு கிடைச்சுன்னா அவங்களுக்கு படிக்க சொல்லி கொடுத்து நல்ல ஒரு புத்தி அவங்களுக்கு திணிக்கணும் அப்படிங்கிற மாதிரியும் சொல்லியிருந்தாரு. சோ இந்த ஒரு விஷயம் வந்து ஒரு நிகழ்ச்சிக்கு போயிருக்கும் போது சூர்யாவெல்லாம் மேடையில வச்சு பேசின ஒரு விஷயம். இவர் பேச பேச சூர்யா கூட கை கட்டிக்கிட்டு அப்படியே பாத்துட்டு இருக்காரு. வாயடைச்சு போன நிலைமையில தான் இருக்கிறாங்க பெரிய பெரிய ஆக்டர்ஸ் கூட. சோ இந்த மாதிரி இருக்கும்போது சடனா பார்க்கும்போது விஜய் ஆண்டனி என்ன சொல்லியிருந்தா அப்படின்னா, அந்த போர்லாம் நடத்துறது வந்து ரொம்ப தப்பு, இப்பெல்லாம் அதை நடத்தக்கூடாது, மக்களுக்கு வந்து இந்த மாதிரிலாம் நடந்திருக்கு, அது வந்து அவங்களும் அங்க நிறைய பேர் பாதிக்கப்படுவாங்க, நிறைய இந்தியன்ஸ் பாதிக்கப்படுவாங்க, பாகிஸ்தான்ல 50 லட்சம் பேருக்கு மேல இருக்காங்க இந்தியன்ஸ் அப்படிங்கிறாரு. பட் அந்த அளவுக்கான ஒரு ரேஷியோஸ்லாம் இல்லைன்ற மாதிரி தான் சொல்றாங்க. பட் அவங்க எல்லாம் பாதிக்கப்படுவாரு, இதெல்லாம் நம்ம தெரிஞ்சுக்காம புரிஞ்சுக்காம திடீர் திடீர் நம்ம எடுக்கிற முடிவு சரியில்லை அப்படிங்கிற மாதிரி அவர் சொல்லியிருந்தாரு. அண்ட் நிறைய பேர் வந்து நிறைய விதமான விமர்சனம். அண்ட் ரீசெண்ட் நம்ம பார்த்திருந்தோம், கர்நாடக முதலமைச்சர் சித்தராமையா இருக்கிறாருங்க, அவரு கூட என்ன சொல்றாரு அப்படின்னா, போர்லாம் நீங்க வந்து நாங்க பெர்மிஷனே கொடுக்கலையே, நாங்களாம் ஆதரவே கொடுக்கலையே, நீங்க எப்படி போர் தொடுக்கலாம் பாகிஸ்தான் மேல அப்படின்னு சொல்லிட்டு இங்க இருந்துட்டு அவங்க அந்த கேள்வியை கேட்கறாங்க. அண்ட் சீமான் அவர்கள், சீமான் என்ன சொல்லியிருந்தாரு அப்படின்னா, இந்த மாதிரி வந்துட்டு நீங்க சீனா மேல வந்து போர் தொடுக்கலாமே, எதுக்காக வந்து பாகிஸ்தான் மேல தொடுக்குறீங்க, அவங்க பெரிய நாடு இவங்க சின்ன நாடு. ஆக்சுவலி அங்க நடக்கிற விஷயங்கள் புரிஞ்சுக்காம இவங்க வேற வேற வேரியேஷன்ல பேசுறதுனால மக்களே கொலாப்ஸ் ஆகிற மாதிரி ஒரு ஸ்டேட்டுக்கு போயிடுறாங்க. இந்த மாதிரி ஒரு பக்கம் வேற மாதிரி இன்னொரு பக்கம் வேற மாதிரி அப்படின்னு சொல்லிட்டு இங்க இருக்கிறவங்களே வந்து சில பேர் பாகிஸ்தானுக்கு கொஞ்சம் ஆதரவாகவும் நம்ம நாட்டு மக்களை வந்து வேற மாதிரி பேசுறது ரொம்ப பேருக்கு ஒரு பெரிய இம்பாக்டை கிரியேட் பண்ணிருக்கு. ஆனா புரிஞ்சுக்க வேண்டிய ஒரே ஒரு விஷயம் தான், இங்க யாரும் எந்த நாடு அந்த நாடு அப்படிங்கறதெல்லாம் கிடையாது. பட் இந்த போர்லாம் வேணாமே அப்படின்னு நினைக்கிறதுக்கு பின்னாடி நம்மளுடைய டெவலப்மெண்ட்ஸ் நிறைய இருக்கு, எக்கனாமிக்கா நம்ம ஸ்ட்ராங் ஆகணும். இப்போ நம்ம இந்த போர் நடத்துறோம் அப்படிங்கும்போது செம்ம கிளாஷ் நடக்கும், எக்கனாமிக்கா டவுன் ஆகும், இந்த மாதிரி நிறைய விஷயங்கள் இருக்கு. அதை கொஞ்சம் பிரீஃபா சொல்லி மேபி அவங்க எக்ஸ்பிளைன் பண்ணாங்கன்னா நல்லா இருக்கும். பொத்தாம் போதுமா பாகிஸ்தான் வந்து இந்தியா கூட போர் வைக்கக்கூடாது, இந்தியா போய் அவங்களை அட்டாக் பண்ணக்கூடாதுன்னு சொல்றது எல்லாருக்கும் வேற மாதிரி தான் போய் சேரும். ப்ளீஸ் சொல்ற விஷயத்த தெளிவா பேசுங்க அப்படிங்கிறத நாங்க சொல்றோம். என்ன நடக்குது அப்படிங்கிறத பார்க்கலாம். நிகழ்கால நிகழ்வுகளை உடனுக்குடன் நீங்க தெரிஞ்சுக்கணும் அப்படின்னு நினைச்சீங்கன்னா சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Thank you so much for வாட்சிங் this video. Bye.